வணக்கம். யாமிருக்க பயமேன்.
நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. மிருகண்டம் நாமகணீய தேசதாம் தயாபதா திவ்யதமஸ்ய வசியதாம் மருத்ருதாயா தடிலஸ்தடேசுவே வனே வசந்தி முனிநாச பூஜிதாம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கதிராமங்கலம் கிராமத்தில் எழுந்துள்ள ஸ்ரீ வனதுர்கா பரமேஸ்வரி ஆலயம் கும்பகோணத்திலிருந்து 22 கிலோமீட்டரும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டரும் தொலைவில் உள்ளது. இதில் பஸ் மார்க்கமும் உண்டு, உள்ள லோக்கல் பஸ்ஸும் உண்டு. இதனைத் தொடர்ந்து அம்பாள் இங்கே மிருகண்ட மகரிஷியால் பூஜை பண்ணி அகஸ்தியா பிரதிஷ்டை பண்ண அம்பாள் 2000 வருடம் பழமையான அம்பாள். இங்கே பத்மாசனில் சாந்தஸ்வரமாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். 4 கரங்கள், அபயவரத ஹஸ்தம், ஒரு ஹஸ்தம், வலம்புரி சங்கு, பிரயோக சக்கரம். இங்கே எதிரியை சம்ஹாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். அம்பாள் முன்பக்கம் அம்பாள் இருக்கும், பின்பக்கம் சர்ப்பாகாரமாக இருக்கும். அம்பாள் ராகு கேது தோஷங்களை நிவர்த்தி பண்ணி அருள் பாலிக்கிறார். தபஸ் ரூபத்தில் இருக்கனால, தபஸ் கோலத்தில் இருக்கனால அம்பாள் இங்கே கேட்குற வரத்தை கொடுக்குறா, காத்து ரட்சிக்கிறா. நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் நடைபெறும். கோர்ட்டு கேஸு, குழந்தை பிறக்காதவங்க புத்திர பாக்கியம், அதுமாரி வந்து டாக்டர் சீட் கிடைக்காதவங்க, நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதவங்க எல்லாமே இங்கே நடக்கும், நிறைவேறும் அம்பாளோட அனுகிரகத்துடன். மிருகசீர நட்சத்திரம் ஐதேவதை குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தால் குலதெய்வ வழிபாடு நிவர்த்தியான ஸ்தலத்தோட விசேஷம். வருடா வருடம் ஆடி மாதத்தில் விசேஷமாக பூஜைகள்லாம் நடைபெறும். நவராத்திரி வந்து 9 நாளும் சாரதா நவராத்திரி விசேஷமாக பூஜைகள், காலை அபிஷேகங்கள், அர்ச்சனை, சந்தனகாப்பு அலங்கார பூஜையெல்லாம் நடைபெறும். டெய்லி அம்பாள் ஒரே கால அபிஷேக பூஜையெல்லாம் காலையில் மட்டும்தான். சாயந்தரம் ராத்திரி நட சாத்தின பிறகு காசிக்கு போகிறதா ஐதீகம். நிறைய பேர் குலதெய்வ பக்தர்களால் அம்பாளுக்கு இங்கே நிறைய கைங்கரியங்கள் செய்து வரார்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்.